அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, பொதுவாக வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் கலந்துதான் என்பதாகும். இரவு என்பது பகல் என்பதும் உண்டு வாழ்க்கையிலே. அதுபோல வாழ்க்கையிலே இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. ஆனால் சிலர் வாழ்க்கையிலே வாழ்க்கால் முழுவதும் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரையிலும் இன்பமாகவே வாழ்வார்கள். எந்த துன்பமும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்வார்கள். ஆனால் சிலருக்கு வாழ்க்கை முழுவதும் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரையிலும் வெறும் துன்பம், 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 கஷ்டமாக வாழ்வார். கஷ்டத்தையே அனுபவித்து வாழ்வார்கள். அதிலும் சில கட்டத்திலே இறந்துவிட்டால் போதும், செத்துப்போனா போதுண்டா என்கின்ற வகையிலே மரணத்திற்கு ஒப்பான துயரத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதுதான் மாரகம் என்பது. மரணம் இறந்துவிட்டால் போதுமே என்று நினைக்கின்ற அளவிலே மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை ஒருவர் அடைகின்றார் என்றால் அந்த அமைப்புக்கு பெயர்தான் மாரகம் என்பதாகும். அவ்வாறு மாரகத்தை கொடுக்கக்கூடியது ஒரு ஜாதகத்திலே ராகு பகவானோடு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி சேர்ந்து இரண்டாம் இடத்திலேயே இருந்தால் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு இறந்துவிட்டால் போதுமே, இந்த துன்பம் சகிக்க முடியவில்லையே என்று எண்ணுகின்ற வகை அளவிலே மரணத்திற்கு ஒப்பான கஷ்டத்தை துன்பத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக மாறுவார் அந்த ராகு பகவான். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய அந்த ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானோடு ராகு பகவானோடும் சேர்ந்து அந்த இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ராகு பகவான் அவருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்து அந்த ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மிதுனத்திலேயே இருந்தால் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை கொடுக்கக்கூடிய மாரகராவார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானோடு ராகு பகவானோடு சேர்ந்து அந்த இரண்டாம் இடத்திலேயே இருந்தால் அந்த ராகு பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை, கஷ்டத்தை, தொல்லைகளை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் அந்த ராகு பகவான்.
அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானோடு ராகு பகவானோடும் சேர்ந்து அந்த இரண்டாம் இடத்திலே இருந்தால், கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சூரியனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த ராகு பகவான் மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை, கஷ்டத்தை, தொல்லைத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவானோடு ராகு பகவானோடும் சேர்ந்து அந்த இரண்டாம் இடத்திலேயே இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே புதனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை, தொல்லையை, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் இடம் துலாம், துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே அந்த இரண்டாம் இடத்திலேயே அந்த சுக்கிர பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்திருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பையை, துன்பத்தை, கொல்லதை, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே அந்த செவ்வாய் பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்து அந்த துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே இருந்தால் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்ப துன்பத்தை, தொல்லையை, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்து அந்த தனுசுவிலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே இருந்தால், விருச்சிகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே ராகு பகவானும் குரு பகவானும் ஒன்றாக சிறைந்து சேர்ந்திருந்தால் அந்த ராகு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை, தொல்லையை, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்து அந்த மகரம் லக்னத்திற்கு அந்த தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மகரத்தில் இருந்தால் தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்திருந்தால் அந்த ராகு பகவான் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை, தொல்லையை, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் அந்த ராகு பகவான் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சு சனி பகவான். அந்த சனி பகவானே அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதி ஆவார். ஆகவே அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய கும்பத்திலே அந்த கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்திருந்தால் மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்திருந்தால் அந்த ராகு பகவான் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு மரணத்திற்கு ஒப்பான கஷ்டத்தை, துன்பத்தை, தொல்லையை கொடுப்பவராக விளங்குவார் அந்த ராகு பகவான் அந்த மகர லக்னத்திற்கு மாரகராகார் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய அந்த மீனத்திலேயே இருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவானும் ராகு பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த ராகு பகவான் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு மரணத்திற்கு ஒப்பான, மரணத்திற்கு ஈடான கஷ்டத்தை, தொல்லையை, துன்பத்தை கொடுப்பவராக அந்த ராகு பகவான் மாரகராக விளங்குவார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே அந்த இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவனோடு ராகு பகவானும் சேர்ந்து அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு மரணத்திற்கு ஒப்பான துன்பத்தை, தொல்லையை, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாரகராக விளங்குவார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.